நீதி பொறுப்புக்கூறலுக்காக தொடர்ந்து வாதாடி வருகிறோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தையொட்டி கனேடிய பிரதமர் அறிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையிலான மனித உரிமைகளுடைய பலமான பாதுகாவலர் ஒருவராக கனடா இருக்கிறது. இலங்கையில் மேலும் அதிக நல்லிணக்கம், நீதி, பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளுக்கு அழைப்பு விடுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையின் தீர்மானத்தை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு சர்வதேச பங்காளர்களுடன் இணைந்து எமது பணிகளில் நாம் முன்னேறி வருகிறோம் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு விடயங்களை அவர் வெளியிட்டிருக்கின்றார். கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தொடர்பாக தெரிவித்திருக்கின்றார். முள்ளிவாய்க்கால் படுகொலை நினைவேந்தல் தினத்தையொட்டி நேற்று முன்தினம் சனிக்கிழமை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலேயே இந்த தகவலை அவர் வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணலாம். பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற சுமார் கால் நூற்றாண்டு கால மோதல்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டன. முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் உட்பட பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் அவலமாக தமது உயிரை இழந்தார்கள். தற்போது வரை மேலும் பலர் காணாமல் போயும் காயமடைந்தும் இடம்பெயர்ந்தும் இருக்கிறார்கள். இன்று நாம் அந்த போரில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களையும் எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாத வன்முறையால் நீடித்த வேதனையுடன் வாழும் அவர்களுடைய அன்புக்குரியவர்களையும் கௌரவப்படுத்துகிறோம். இரு வருடங்களுக்கு முன்னர் கனடா பாராளுமன்றம் தமிழர் படுகொலை நினைவேந்தல் தினமாக மே பதினெட்டு திகதியை அனுஷ்டிப்பதற்கான தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றியது. நாம் எப்போதும் இலங்கையில் அனைவராலும் எதிர்கொள்ளப்பட்ட கஷ்டங்கள் உட்பட மோதல்களின் பொழுது இடம்பெற்ற குற்றச்செயல்களுக்கு நீதி மற்றும் பொறுப்பு கூறுவதற்காக வாதாடி வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாம் இலங்கையின் நான்கு முன்னாள் அதிகாரிகளுக்கு எதிராக ஆயுத மோதல்களின் பொழுது நாட்டில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டமை குறித்து தண்டனைகளை விதித்தோம் என்று என்பதான விடயத்தினையும் அவர் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் காணாமல் போனோருக்கு இன்னும் பரிகாரம் இல்லை, பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் தெரிவிப்பு என்பதான ஒரு செய்தினையும் பத்திரிகைகள் வாயிலாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் உள்நாட்டு போர் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இறந்தவர்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதற்கான பதிலை தேடி கொண்டிருப்பதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் தெரிவித்திருப்பதான தகவல் வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பல்வேறு விடயங்களை விடயங்களை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். இலங்கையினுடைய வடபகுதிக்கு விஜயம் செய்த போது போரினால் ஏற்பட்ட அழிவுகள் குறித்தும் அங்கும் போரினால் பாதிக்கப்பட்ட அனைவரும் நீதி வழங்குவது குறித்தும் கேட்டறிந்தேன். உண்மை மற்றும் பொறுப்பு கூறலுக்காக ஐக்கிய ராச்சியத்தின் ஆதரவை வழங்க உறுதி பூண்டிருக்கிறோம். இலங்கையில் மனித உரிமைகள் மற்றும் நிலைமாறுகால நீதி தொடர்பான சர்வதேச முயற்சிகளுக்கு ஐக்கிய ராச்சியம் தொடர்ந்தும் தலைமைத்துவத்தை வழங்கும் என்பதான விடயம் குறித்து அவர் தன்னுடைய கருத்து நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகையுடைய பிரதான செய்திகளாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.